நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் வேலைவாய்ப்பு அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த விளம்பர பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது தஞ்சாவூரில் உள்ள கல்யாண சுந்தரம் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் வேலைவாய்ப்பு அறிவிப்பு தற்பொழுது செய்தித்தாளில் வெளியாகியுள்ளது. அதை பற்றிய நாம் விரிவாக பார்க்கலாம். கல்யாண சுந்தரம் அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி தஞ்சாவூர் கீழ்கண்ட பணியிடத்திற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. முதுகலை ஆசிரியர் பணியிடம் பிஜி அசிஸ்டன்ட் எக்கனாமிக்ஸ். பாடம் மற்றும் கல்வித் தகுதி எம்ஏ பிஎட் பொருளியல், இன சுழற்சி ஓசி பொது போட்டி. ஊதிய விகிதம் அரசு விதிகளின்படி. விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் பத்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணி. விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி: செயலர், கல்யாண சுந்தரம் அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி, எண் மூன்று, களஞ்சியம் சந்து, சக்கநாயகன் தெரு, தஞ்சாவூர் அறுபத்தொன்று முப்பது ஜீரோ ஒன்பது. ஸோ முதுகலை பொருளியல் பட்டதாரி ஆசிரியர்கள் இந்த அரசு உதவி பெறும் பள்ளியில் விண்ணப்பிக்கலாம். இதற்கான விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் பத்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து மணிக்குள் என்று அறிவித்திருக்கிறார். ஸோ அதனால் விருப்பமுள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இது ஒரு பொது போட்டிக்கான பணியிடம். ஸோ அதனால் அனைவருமே விண்ணப்பிக்கலாம். ஊதிய விகிதத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அரசு விதிகளின்படி முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான ஊதியம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.